வெற்றிகரமான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் காரியங்கள் எல்லாம் காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் இன்றைய தினம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? அனைவரும் நலமாக இன்புற்று இருக்க ஆண்டவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலன கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நாம் அனலைஸ் பண்ணலாம். என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் எங்களுக்கு. ஸோ உங்களுக்கும் புதிய வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 17/5/2022ங்க. சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 3ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கிரக நிலைகள் அமைந்திருக்குங்க.
இன்றைய தினம் தேய்பிறை தினங்க.
இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பகவான் இன்றைய தினம் 9 கூடிய செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறதுங்க. இது ஒரு சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் காலை நேரத்திலேயே வரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால சுறுசுறுப்பான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். மனதில் புதிய தன்னம்பிக்கையும் சந்தோஷமும் இனிதாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு காலை பொழுது அமையுங்க. இது வரைக்கும் உங்கள் கடமைகள் செய்யறதுல இருக்கக்கூடிய சில தடைகள், தாமதங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது கடமைகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் போதும் அப்படின்ற வாழ்வு நீங்க உறுதியா மனசுல வந்து அந்த எண்ணத்தை வந்து வச்சுக்கணுங்க. எவ்வளவு கிடைச்சாலும் பத்தலைன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா பத்தாது. எனவே இன்னைக்கு போதும் என்ற மனமே புன் செய்யும் மனம் என்ற பழமொழிக்கேற்ப இன்றைய தினம் போதும் என்ற ஒரு மனநிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு உறுதியாக இன்னைக்கு அந்த விஷயங்கள் இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிக மிக நல்ல ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்னைக்கு உங்களுடைய இல்லத்திற்கு, உங்களது வீட்டிற்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்றவாறு சில மதிப்புமிக்க பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவைக்கேற்ப இன்றைக்கு மதிப்புமிக்க பொருட்களை வாங்குறதுனால இன்றைய தினம் நீங்கள் ஷாப்பிங் போகிறது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல தினமாக உங்களுக்கு புதிய பொருட்கள் வீட்டுக்கு சேர்ப்பதனால் ஏற்படுங்க. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையுங்க. இதனால உங்களுடைய நிதி நிலைமை கொஞ்சம் டைட்டா இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்காக உங்களது சந்தோஷத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீங்க பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மன நிம்மதியான ஒரு சந்தோஷமான தினமா உங்களுக்கு கண்டிப்பா அமையுங்க. இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்களை மகிழ்விப்பார். இன்றைய தினம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒருத்தரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆஃபீஸில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தகவல் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நீங்க சிறப்பான நல்ல நன்மைகளையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல தகவல் மூலமாக கிடைக்குங்க.
இன்றைய தினம் நீங்க உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கணும். இன்னைக்கு உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரத்தை நீங்க வீணாக்க கூடாது. நீங்க அந்த நேரத்தை சரியான முறையில பயன்படுத்த கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்ததான் நாளா அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவருக்கே தெரியாம சில விஷயங்களை செய்வாருங்க. அதன் மூலமா இன்றைய தினம் உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோகமான தினமா உங்களது காதல் வாழ்க்கை அமையுங்க. இன்றைய நாள் உங்களது காதல் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளாக மாற்றக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் எல்லாத்துலேயும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையுங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் காத்திருக்குங்க. நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பான நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வருங்க. இன்னைக்கு உங்களுக்கு குரு மங்கள யோகம் அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா செயல்பாடுகளில் வெற்றிகள் அதிகமா இருக்கும். சாதகமான சூழ்நிலை நிலவும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. புதிய வேலைவாய்ப்புகள் தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் இன்டர்வியூ ஏதாவது இருந்தால் மிஸ் பண்ண வேண்டாம். அனைத்து விதமான இன்டர்வியூயும் இன்றைய தினம் அட்டன் பண்ணுங்க. நல்ல நன்மைகள் உண்டு. மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்த செய்திகள் உண்டுங்க. இன்றைய தினம் வேலை மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு இருந்திருந்தால் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். வேலை மாற்றம் கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல வெற்றியை தருங்க. தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையும் உங்களுக்கு தொழிலில் இருக்குங்க. அதை இன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை நீங்கள் அமைச்சிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையும் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சர்ப்ரைஸான விஷயங்கள் உங்களது இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு 8ஆம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ப்ளூ கலரும் 8ஆம் நம்பரும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண் ஆகுங்க. இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் தொழில் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு கால்நடை தொடர்பான வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நல்ல கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை இங்கே அமையப்பெறுவீங்க. இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சான்சஸ், புதிய சான்சஸ் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷங்களை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் சில கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால உங்களுக்கு மன சந்தோஷம் அதன் மூலமாகவும் அதிகரிக்கும். உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் உகந்த காதலரிடமும் உங்களது வாழ்க்கை துணையரின் வழியிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. மேலும் மகிழ்ச்சியான நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுனால உங்களுக்கு திருமண வாழ்க்கை, இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா போதும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சிறந்த தினமா இன்னைக்கு அமைக்கப்பெற முடியுங்க. உங்களுடைய தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது செயல்பாடுகளில் வெற்றிகள் கிடைக்கும். எனவே அனைத்து விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அனைத்து விதமான காரியங்களையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி உதவியாக இருக்கும். மறக்காம நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நீங்கள் மிஸ் செய்யாமல் தினமும் பார்க்க முடியும். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.